ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைவாய்ப்பு சம்மந்தமான ஒரு தகவல். அதாவது வந்து பள்ளி கல்வித்துறையில் வந்து கணினி ஆசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வு வந்து கூடிய விரைவில் வந்து வரப்போகுதுங்க. இதை பற்றி தான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து புதிதாக தரம் உயர்த்தப்பட்ட மேல்நிலைப் பள்ளிகளில் வந்து கணினி ஆசிரியர் பணியிடங்களுக்கு வந்து தேர்வு நடத்த போகிறாங்க. ஓகேங்களா? தமிழக பள்ளி கல்வித்துறை செயலாளர் த.உதயச்சந்திரன் வந்து ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையில் தான் வந்து இந்த தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து புதிதாக தரம் உயர்த்தப்பட்ட மேல்நிலைப் பள்ளிகளில் வந்து கணினி ஆசிரியர் பணியிடங்களுக்கு வந்து தற்போது வந்து டெம்பரரியான டீச்சர்ஸை வச்சு தான் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பர்மனண்ட்டான எம்ப்ளாயீஸை வந்து பணியமர்த்தணும் அப்படின்னு வந்து உதயச்சந்திரன் அவர்கள் வந்து தமிழக அரசுக்கிட்ட வந்து கோரிக்கை வச்சாங்க. தமிழக அரசும் வந்து பரிசீலனை பண்ணி உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அந்த உத்தரவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பட்டதாரி ஆசிரியர் சம்பளத்தில் வந்து கணினி ஆசிரியர் பணியிடங்களும் வந்து நிரப்பலாம் அப்படின்னு அப்ரூவல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம் வந்து TRB Teachers Recruitment Board மூலமாக வந்து நடத்த போகிறாங்க. ஸோ டோட்டல் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா வந்து 765 வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்து வந்து என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ், அடுத்து BSc computer science, BCA, BSc IT. So இவங்க எல்லாருமே வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இன்னும் வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து கூடிய சீக்கிரம் வந்து வெளியிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அஃபிஷியல் நியூஸும் வந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். நம்ம சேனல்லே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.